என் செல்ல குழந்தையே, பௌர்ணமி இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டுவிட்டேன் என்றால் வஜ்ரகோஷம் என்று சொல்லி என்னை நீ தொட்டுவிட்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை இன்று இரவுக்குள் உன் அம்மா நான் நடத்தி கொடுத்து விடுவேன். நாளைய விடியலில் உனக்கு நடக்கக்கூடிய அதிசயம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும், அதை எப்படி தர வேண்டும் என்று பார்த்து பார்த்து உன் தாயானவள் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ பெற நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் பெற்று கொண்டிருக்கிறாயா என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உனக்கென நான் தர நினைக்கின்ற எல்லா வெற்றியையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் நீ இப்படியே இருந்து விடுவோமோ என்று நினைத்து நீ பயந்து கொண்டிருக்கிறாயல்லவா? இது எதுவும் உனக்கு நிரந்தரமில்லை என்பதனையும் இந்த வாழ்க்கை நீ வேண்டியதை விடவும் சிறப்பான சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனையும் உன் அம்மா உன் முன்னால் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத தருணங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாதே. நான் இருக்கின்ற சூழ்நிலைகளில் உனக்கு வாழ்க்கை ஆரம்பத்தில் பயத்தை கொடுக்கும். ஆனால் கடைசியில் ஒன்றும் இல்லாததாக இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு மாற்றிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலுமே ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வரப்போகின்ற துன்பங்களைக் கண்டும் வேதனைகளைக் கண்டும் சட்டென்று மனமுடைந்து போவதுதான் இப்பொழுது இயல்பாக மாறிவிட்டது. ஆனால் என் பிள்ளையே, நீ வஜ்ரகோஷம் என்று சொல்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உனக்குள் மனதைரியத்தை நான் கொடுத்து விடுகிறேன். உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை நான் உனக்கு கொடுத்து விடுகின்றேன். என்ன நடந்தாலுமே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே வராகியின் அன்பினால் நீ உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையுமே உறுதியாக பெறுகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
இப்பொழுது நான் இருந்து உன்னோடு பேசுகின்ற இந்த நேரம் வஜ்ரகோஷம் என்று நீ சொன்னதற்கான உனக்கு முழுமையான பலன் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, மனது நம்பிக்கையோடு எல்லா செயல்களையுமே உன்னை செய்யச் சொல்லுகிறதல்லவா? அதற்கு ஏற்றது போல நீ எல்லா விஷயங்களையுமே சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொடுத்துவிடும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவாள் இந்த வராகி என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை அதிகமாக காயப்படுத்தி விட்டது. ஆனால் எல்லாமுமே உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து தருகின்றது என்பதனை இப்பொழுதாவது நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியின் அன்பு ஒவ்வொரு நாளுமே உன்னை வாழ வைப்பதை பார்த்து பார்த்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் அத்தனையும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனது எப்பொழுதுமே உனக்கு வேண்டுமானால் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து அதனை சரி செய்து கொடுத்து விடுகிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற எல்லா உணர்வுகளையும் என் பிள்ளை நீ சரியெனச் சொல்லி அதன்படி நடக்க வேண்டிய வாழ்க்கை இதுவானால் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ தொலைக்க கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையை நீ இழந்துவிட எண்ணக்கூடாது. ஒவ்வொருவருக்குமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே மேலும் மேலும் உன்னை நிச்சயமாக சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்திருக்கிறது என்றால் இதிலிருந்து நீ பெறப்போகின்ற வெற்றி உன்னை இதைவிட பல மடங்கு அதிகமாக சந்தோஷப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு நம்பிக்கையோடு பல நல்ல விஷயங்களை தருவதற்கு தயாராகிவிட்டேன். நல்ல எண்ணங்களோடு உனக்கு பல சந்தோஷங்களை உன் கைகளில் ஒப்படைக்க தயாராகிவிட்டேன்.
இனிமேல் நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையாகவும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் மீட்டெடுத்து கொடுப்பதாகவும் தான் இருக்கப் போகிறது என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இரவு வந்து விட்டாலும் சரி, தேவையில்லாத விஷயங்கள் உன் மனதை போட்டு பாடாய்படுத்தி விடுகின்றது. எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டும் பல துன்பங்களை கொடுத்து கொண்டும் இருக்கிறது. இனி எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். சரியான தருணங்களை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை சுற்றி நடக்கத்தான் போகின்றது. நீ கலங்க வேண்டியோ வேதனைப்பட வேண்டியோ இங்கு எந்த அவசியமும் கிடையாது. இனிமேல் உன்னுடைய எண்ணங்களின்படியும் நீ எதிர்பார்த்த வெற்றிகள் உன்னை வந்து சேரும் நேரம் என் பிள்ளை அனைத்தையும் உனக்கான சாதனைகளாக நீ மாற்றிவிடப் போகின்றாய். அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்கள் வந்திருக்கின்றது. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கின்றது. ஆனால் எல்லா கஷ்டங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு பெருமகிழ்ச்சியை கொடுக்கிறது என்றால் அது உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக ஒருவரின் கைகளில் ஒப்படைக்கும். அதுபோல இந்த நம்பிக்கையினால் நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டே இரு. வராகியின் வார்த்தைகள் உன் மனதிற்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். வராகியின் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை தொடர்ந்து நீ செய்ய வேண்டும். உனக்கென நான் என்ன கொடுக்க நினைத்தாலும், உனக்கென இந்த வாழ்க்கையில் நீ எந்த விஷயங்களை தேடினாலும் அதையெல்லாம் அம்மா சர்வ நிச்சயமாக உன் கைகளுக்குள் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் என் பிள்ளை நீ என் மூலமாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் மிகுந்த மகிழ்ச்சியையும் நீ அடைவாய். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்றும் நான் நினைத்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது.
என் பிள்ளை பல கஷ்டங்களை பார்த்து விட்டாய், பல துன்பங்களை பார்த்து விட்டாய், மீண்டு வர முடியாத நிலைக்கு கூட சென்று விட்டாய். ஆனாலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் அங்கே ஒரு மூலையில் துடித்து கொண்டிருந்ததல்லவா? அந்த எண்ணங்களை மெய்யாக்கிடத்தான் இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கிறேன். எனக்கு எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுத்து அவர்களுக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருக்கின்றது. அந்த எண்ணங்களை எல்லாம் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை தருவதற்கு நான் நிச்சயமாக உன்னோடு வந்து சேர்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லதொரு திருப்பத்தை ஏற்றுக்கொண்டு நல்லதொரு சூழ்நிலைகளை கடந்து வந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல நிலையோடும் நம்பிக்கையோடும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா அம்மா என்று என் பிள்ளை நீ சொல்லும் பொழுதெல்லாம் என் மனது எந்த அளவிற்கு உன்னை தேடி அன்போடு வருகிறது தெரியுமா? நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை விட்டு விலகி நிற்கப் போவதும் கிடையாது. சந்தோஷத்தை எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ மீண்டும் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த வராகி நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயத்தையும் நிறைவாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை பற்றியுமே சிந்திக்க வேண்டிய கட்டாயம் என் பிள்ளைக்கு இனிமேல் இல்லை. வஜ்ரகோஷம் என்று சொல்கின்ற தருணங்களில் எல்லாம் உனக்குள் தோன்றுகின்ற உணர்வுகள் என்னவென்று உன் அம்மா என்னிடத்தில் சொல். உனக்கு நம்பிக்கை பிறக்கின்றதா? நல்ல ஆறுதல் கிடைக்கின்றதா? நாம் நல்லதை செய்வோம் என்கின்ற எண்ணம் உருவாகின்றதா? எல்லோருக்கும் நல்லதை நினைப்போம் என்கின்ற ஆசை உருவாகின்றதா? எதிர்கொள்கின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து நீ என்னவாக இந்த வஜ்ரகோஷம் என்று சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ நல்லபடியாக உன் மனதிற்குள் கொண்டு செல்கிறாய் என்பதனை சற்று புரிந்து கொள். நிச்சயமாக உன்னால் அத்தனை மாற்றங்களையும் நடத்திவிட முடியும். நிச்சயமாக உன்னால் அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்க முடியும். நன்மைகளையும் தீமைகளையும் என்னவென்று சொல்லி இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நிறைவான சோதனைகளும் சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தைக்கு இரவு வந்த உடனேயே எப்பாடா வந்து விட்டதே இந்த இரவு என்றுதானே இருக்கின்றது. என் பிள்ளையே, ஏனென்றால் உனக்கு அழ வேண்டும், உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்க வேண்டும், உன் மனக்குமுறலை நீ உறங்குகின்ற உன் தலையனிடத்தில் சொல்லி தீர்க்க வேண்டும். உன் தலையணையும் எந்த பதிலும் சொல்லாமல் அது உன் வேதனைகளை கேட்கிறதல்லவா? என் குழந்தையே, நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை இன்னொருவரிடத்தில் இறக்கி வைக்கிறாய் என்று சொல்லி அந்த தலையணை இடத்தில் அதை இறக்கி வைக்கிறாய். அதுபோல அந்த தலையணையும் பாவம் என்பதனை சற்று புரிந்து கொண்டு உன்னுடைய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ பக்குவமாக கையாண்டு விட்டாயானால் யாருக்கும் எந்த விதத்திலும் எந்த பாதகமும் ஏற்பட போவது கிடையாது. யாருடைய வாழ்க்கையையும் இதனால் இது பாதிக்கப் போவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையை, நல்ல நேரத்தை நாம் எதிர்பார்க்கின்ற இந்த நேரங்களில் இந்த வராகி உனக்கு தருகின்ற நல்ல நேரம் இந்த பௌர்ணமியின் இரவு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு நான் சொல்கின்ற எல்லா விஷயங்களும் சோதனைகளுக்கு நிச்சயமாக உட்பட்டது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. சரியான தருணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகள் அத்தனையும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ நிச்சயமாக உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ உனக்கானதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நான் இருந்து தருவது மட்டுமே உனக்கு புரிய வரும் என்கின்ற அளவிற்கு உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உன்னுடைய அத்தனை மகிழ்ச்சியையும் உன் கைகளில் அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நான் நடத்துவதை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக ஏற்றுக்கொள். இத்தோடு உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனையும் முடியப் போகின்றது. இத்தோடு உன்னுடைய துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் இனி வருகின்ற சோதனைகளும் சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தத்தானே செய்யும். யாரிடத்திலும் நீ உனக்காக எந்த ஒரு உதவிகளையும் கேட்காதே. அங்குதானே உனக்கு அவமானம் தொடங்கியது என்பதனை புரிந்து கொண்டு நாளைய விடியலில் எந்த ஒரு தவறையும் செய்யாமல் நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்று நினைத்தால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.